ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாட்டி நாட்டுக்கோழி கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இதயம் நல்லெண்ணெய். நாங்கள் நாட்டுக்கோழி செய்யணுன்னாவே நாங்கள் கடையில் தாங்க வாங்குவோம். எங்களுக்கு இது பெருமையெல்லாம் வேண்டாங்க. நாங்கள் வீட்டில் எப்பயுமே ஸ்டாக்லலாம் வச்சுக்கிறது இல்லை. இங்கே பாருங்கள், இதயம் நல்லெண்ணெய் தான் நாட்டுக்கோழியில் செய்ய போகிறோம். நாங்கள் எப்பயுமே வந்து வீட்டில் ஸ்டாக்கில் எங்கள் வீட்டில் ரெண்டு லிட்டர் இருக்கும், மூணு லிட்டர் எல்லாம் இருக்கும், அப்படிலாம் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எது தேவையோ நாங்கள் அப்பப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் வாங்கிக்குவோம். ஏன்னா நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். இது நூறு இதயம் நல்லெண்ணெய் பார்த்தீங்களா, செம்ம வாசனையாக இருக்கும். நூறு இதயம் நல்லெண்ணெய். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, நூறு இதயம் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையானது, நாங்கள் எந்த சமையல் பண்ணாலும் சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வோம். அதை விட்டுட்டு நாங்கள் அதை போடுவோம் இதை போடுவோம் இதை அரைச்சி ஊற்றணும் அதை அரைச்சி ஊற்றணும்லாம் செய்ய மாட்டோம். சிம்பிளான நாட்டுக்கறி குழம்பு தான், நாட்டுக்கோழி கறி குழம்பு தான். இங்கே பாருங்கள், ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், பழுத்த தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோ தாங்க. இதை வச்சு தாங்க நான் சிம்பிளான நாட்டுக்கறி கோழி குழம்பு பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா இந்த ரெசிபிக்கு ரிப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி எங்களை மாதிரி ஏழைகள் சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்றதுனால நான் எப்போவுமே எல்லா சமையலுமே சிம்பிளாக தான் பண்ணி காமிப்பேன். இங்கே பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். இந்த நாட்டு வெங்காயத்தை போடுறேன். பக்கத்தில் ஒயிட் ரைஸ் வெந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை மட்டும்தான், இதில் பட்டை லவங்கம் அது இது எதுவுமே போட மாட்டேங்க. ஏன்னா நான் நிறைய மசாலாவே சேர்க்க மாட்டேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இங்கே பாருங்கள் பாருங்கள், வெங்காயம் பொடுசாக கட் பண்ணதுனால சீக்கிரம் வதங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாங்கள் எப்பயுமே வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வே ஏழை சமைக்கிற சமையல் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கிக்கணும். அப்படியே பாருங்கள், அந்த வதக்கும் போது அவ்வளோ ஒரு சூப்பரான வாசனை வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
பழசுடா
ஏன்னா எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கெஸ்ட்டு வந்துருக்கிறதுனால சாதம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான்
பழசுடா.
இது எடுக்காதடா, நீ எடுக்காதடா, நீ நான் காசு எங்க விடுது?
நான் எப்பவும் போல் சின்னதில் தான் நான் ரைஸ் வைப்பேன். எங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்துருக்காங்க, அதனால் கொஞ்சம் சாதம் அதிகமாக வச்சுருக்கேன். சாதம் வேகட்டும். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? அப்படியே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிருச்சு. இப்போ வந்து கூட நான் வந்து பழுத்த தக்காளியும் சேர்க்குறேன், கருவேப்பிலையும் சேர்க்குறேன். இது கூட கல்லுப்பு, உங்களுக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இவ்வளோ உப்பு போதும். ஏன்னா குழம்புல வந்து சிக்கனில் வந்து உப்பு போட்டு கழுவி இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் உப்பு இருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? சூப்பராக வதங்கிருச்சு பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? நல்லா வதங்கிருச்சு. இப்போது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், சுத்தமாக க்ளீன் பண்ணி நாட்டுக்கோழி நல்லா மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி உப்பு போட்டு வச்சுருக்கேன். எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து நாங்கள் கடையில் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், கோழியை வாங்கி நாங்களே எப்போவுமே க்ளீன் பண்ணுவோம். நாட்டுக்கோழி குழம்பு செய்யணுன்னா நாங்கள் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா கடையில் பொய் சொல்லி கொடுப்பாங்க, அது எங்களுக்கு செட் ஆகாது. அதனால் கரெக்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். இது வந்து நல்லா வேகட்டும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் இதில் எல்லாமே படுற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செய்யறதுக்கும் சிம்பிளாக இருக்கும், பட்டு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டது மசாலா அரைச்சி ஊற்றணும், அதை அரைச்சி ஊற்றணும், இப்படியெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் எனக்காக செஞ்சு பாருங்கள். அப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பக்கத்தில் சாதம் ஒயிட் ரைஸ் வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
ஆ, சாதம் வெந்துருச்சு. நல்லா வதக்கி நீங்கள் எப்போவுமே சிக்கன் எந்த சிக்கன் செஞ்சாலும் தயவுசெய்து தண்ணி ஊற்றாதீங்க. இதுக்குள்ளே இருக்கிற தண்ணியை இங்கே பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபுல்லாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுலேயே வெந்துடும். நம்ம வதக்குற வதக்கில் பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்து விட்டால் வெந்துருச்சு. இப்போ இதில் எனக்கு தேவையான, அதாவது எங்களுக்கு தேவையான மசாலாவை நாங்கள் சேர்த்துக்கிறோம். இங்கே பாருங்கள், கரம் மசாலா தான். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, இது என்ன பாக்கெட்டு பாக்கெட்டாக காட்டுது. தயவுசெய்து என்னை தப்பாக நினைக்க வேணாம். எங்கள் சமையல் ஏழை சமையல் தாங்க. கரம் மசாலா எது வேணுமோ நாங்கள் அப்போ தான் போய் கடையில் வாங்கிக்குவோம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தான் எங்களுக்கு தேவையான அளவுக்கு. ஏன்னா நாங்கள் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட போகிறோம், அதனால் தேவையான அளவுக்கு கரம் மசாலா. இங்கே பாருங்கள், அதே மாதிரி சிக்கன் மசாலா
பின்னாடி போ.
ஒரு கிலோ இது இருக்கும், நாட்டுக்கோழி ஒரு கிலோ இருக்கும். அதுக்கு ஒரு பாக்கெட் கண்டிப்பாக நான் ஃபுல்லாக சேர்த்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள், இது வந்து வீட்டில் அரைச்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, எங்களுக்கு எப்பவுமே காரம் தான் நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். அதனால் உங்களுக்கு தேவையான காரத்தை நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் ரெண்டு ஸ்பூன் காரம் போட்டிருக்கோம். நல்லா போட்டு கிளறி விடுங்க. சிக்கன் நல்லா ஃப்ரைஸ் ஆகணும். இது வந்து மிக்சியில் அரைச்சேன் இல்லைங்களா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை கழுவுனது இந்த தண்ணிங்க. ஏன்னா நான் எந்த பொருளும் அவ்வளோ சீக்கிரத்தில் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். வேஸ்ட் ஆக்கவும் எனக்கு முடியாது, எங்களால் நான் பண்ண மாட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கறி குழம்பு ரெடி. இது ஃபுல்லாக கொதிக்கிட்டோம், அப்படியே பார்க்கலாம் நம்ம. நாட்டு கோழிக்கறி குழம்பு சூப்பராக ரெசிபி நல்லா ஆயிடுச்சுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் எங்களுக்கு ரசம் வேணும், அதனால் ரசம் தயார் பண்ணிக்கலாம். இதுக்கு நாங்கள் எஸ்விஎஸ் ஆயில் தாங்க ஊற்றுவோம். பாரு ஃப்ரெண்ட்ஸ், இது கூட சிம்பிளாக தான் வைப்பேன். மற்றவங்க மாதிரி அதை போடுங்க இதை போடுங்கலாம் நான் சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிக்காது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் சமைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா யூஸ் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா விடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? நான் உங்களை செஞ்சு பாருங்க அப்படின்னு கண்டிப்பாக நான் வற்புறுத்த மாட்டேன்.
ஏன்னா எனக்கு எப்போவுமே வற்புறுத்துறது வந்து சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய லைவில் கூட போய் பாங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு எந்த ஒரு விஷயமும் மற்றவங்களை வற்புறுத்தி செய்யறது சுத்தமாக எனக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ஆலியா கவி சொல்ல போறல
கடுகு பாருங்க பிரபு, கவி
வேணுமா? அம்மா, என்ன கூப்பிட்டியா?
கடுகு பாருங்க, கடுகு பொரியட்டும். அதுக்கு முன்னே நம்ம என்ன பார்க்கலாம், கடுகு பொரியத்துக்குள்ள இங்கே பாருங்கள், இதில் என்ன சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா புளி, பச்சை மிளகாய், ரெண்டு பழுத்த தக்காளி, கருவேப்பிலை, இது மட்டும் தாங்க நான் சேர்த்துருக்கேன். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. போட்டு எல்லாத்தையும் கையில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது கடுகு பொரிய சத்தம் கேட்குதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், காஞ்ச மிளகாய்,
அம்மா, நான் விளையாட போட்டா? போடா, போடா, போடா.
மிளகாய் நல்லா தான் தேஞ்சிருச்சு. இப்போ ரசம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் ரெடி. சூப்பராக இருக்கும் இந்த ரசம். மிளகு ரசம், மிளகு ரசம்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செஞ்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், அதுக்கு அப்புறமேலுக்கு தான் நாங்கள் பாருங்கள் அரைச்சி வச்சுருக்க மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் இப்படி போடுவேன். ஏன்னா வதக்கும் போதே சில பேர் போட்டு வதக்குங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன். ஏன்னா வதக்கும் போது அந்த வாசனைகள் எல்லாமே போயிருங்கிறதுனால நான் வதக்கும் போது கண்டிப்பாக செய்ய மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கூட பாருங்கள், அந்த மிளகு ஜீரகம்லாம் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லையா, எந்த பொருளும் நம்ம கஷ்டப்படாத வர்றதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் எதுவாக இருந்தாலும் க்ளீனாக செய்வேன். பார்த்தீங்களா, இந்த மிளகு ஜீரகம் இதில் ஒட்டிகிட்டு இருக்கும், அதனால் இதை கழுவியும் ஊற்றிடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரசம். எங்கள் வீட்டு சூப்பரான மிளகு ரசமும் ரெடி.
மிளகு ரசமும் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதில் வந்து ஏன் உப்பு போடலன்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாம் கரைச்சி வச்சேன் இல்லைங்களா, அதுலேயே சேர்த்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். சூப்பராக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், குழம்பும் இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தெரியுதா? சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி. கொதிக்குதா? கோழிக்கறி குழம்பு ஆ கொதிக்குது திரும்பு ஆ தலவாழ இலை போடணும் ஏன் மன்மதனே. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ நான் நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி தழையை இது மேலே தூவ போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோழிக்கறி குழம்பும் மிளகு ரசமும் ரெடி.
எங்க அண்ணன் பையா, எங்க அண்ணன், எங்க அண்ணன், எங்க அண்ணன், நல்லெண்ணெய், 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 ஏய் நல்லெண்ணெய்.